எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் நேயர்களுக்கு இந்த பதிவு வார ராசி பலன்கள் 2025 ஆகஸ்ட் 18 முதல் 24 வரை. தமிழிலே கலியுகம் விஸ்வாவசு வருடம் தட்சிணாயன புண்ணிய காலத்திலே ஆவணி மாதம் 2 முதல் 8 வரை இந்த நாட்களுக்கான ராசி பலன்களை முதல் 7-8 நிமிடத்திலும் அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் திதி நட்சத்திரங்கள் தரக்கூடிய சிறப்புகளை பற்றி இந்த பதிவிலே விரிவாக காண்போம். அன்பு நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிபிகேஷன் பட்டனை ஆன் செய்து தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். மேலும் பதிவை முழுவதுமாக கேட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் நிச்சயமாக லைக் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸிலே பதிவிடுங்கள் மற்றும் உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள்.
மேஷராசி என்பவர்களே, இந்த வாரத்தை பொறுத்தவரை சந்திரன் உங்களுடைய ராசியிலிருந்து 2, 3, 4, 5 என்ற நிலைகளில பயணித்து இந்த வாரத்தினுடைய பலன்களை கிரகித்து தரக்கூடிய அமைப்பு. இரண்டாம் இடத்துல இருக்கும்போது சனி பகவானுடைய பார்வையை பெற்றிருப்பார். ஆகையினால கைப்பணத்தை தேவையில்லாத விஷயங்களை செலவழிப்பதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். மூன்றாம் இடத்துல இருக்கும்போது அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய குரு மற்றும் சுக்கிரனோடு இணைந்து தரக்கூடிய அமைப்பு. ஆகையினால் இப்போது உடல் நலத்தில் மற்றும் உங்களுடைய மனநலத்தில் சற்று கூடுதல் அக்கறை என்பது உங்களுக்கு நிச்சயமாக தேவை. இந்த வாரத்தில் தொடர்ந்து சந்திரனானவர் சென்று இருக்கக்கூடிய இடங்கள் முழுவதுமே 3 கிரகங்களாக இணைவு திரிகிரக யோகம் என்பது ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக ஐந்தாம் இடத்துக்கு செல்லும் போது இந்த சந்திரன் மேஷ ராசியில இருந்து ஐந்தாம் நிலை அங்கு செல்லும் போது அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய கேது சூரியன் அங்கு இணையும் போது இது ஒரு கிரகண தோஷத்தினுடைய அமைப்பை தரும். இதில் எப்படி வெற்றி பெற முடியும் என்றால் கவனத்தோடு இருக்க வேண்டும். உங்களுடைய பாசம் எங்கு இருக்கிறதோ, அன்பு எங்கு இருக்கிறதோ, உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய காதல், இந்த விஷயங்களில் சற்று விடாப்பிடியாக இல்லாமல் விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக எந்த விஷயமும் கெட்டு போகாமல் உங்களுக்கு நன்மையை தரக்கூடியதாக மாறும். இதிலே கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் தொடர்ந்து உங்களுடைய ராசிக்கு ஆறாம் நிலையிலே சனி பகவானுடைய பார்வை, அந்த பார்வை பலம் பெற்றிருப்பார். செவ்வாய் உங்களுடைய ராசிநாதன், அஷ்டமத்தின் அதிபதி. ஆகையினால் தொடர் முயற்சிகளின் மூலமாக நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ, எதை நினைத்து செயல்பட்டீர்களோ, எது உங்களுக்கு நியாயமான விஷயமோ அது நிச்சயமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக இருக்கிறது.
ஆகையினால் வெற்றி என்பது நிச்சயம். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நிச்சயமாக அனுகூல பலன்கள். ஏனென்றால் குரு பார்க்க கோடி நன்மை என்ற அடிப்படையில் குருவினுடைய பார்வை இந்த வாரமும் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருப்பது அற்புதத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் வம்பு வழக்கு இருக்கக்கூடிய இடங்களில் சற்று விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்ற நிலை. அது மட்டுமல்லாமல் பேச்சை குறைத்து செயலில எது நல்ல செயலோ அந்த செயலில அதிகப்படியாக ஈடுபடுத்திக் கொள்ளும் போது வெற்றி என்பது இருக்கும். இல்லை என்றால் சிறிய பிரச்சனைகள் கூட பெரிய விஸ்வரூபம் எடுத்து பெரிய மாற்றங்களை நிகழ்த்திவிடக்கூடிய அமைப்பை தரக்கூடிய வாரமாக இருக்கிறது. குழந்தைகள், காதல் இந்த விஷயத்துல அந்த சிறு பிரச்சனைகள் கூட ஒரு பூகம்ப மனநிலை என்று அதனால் தான் தந்திருக்கின்றேன். மன அழுத்தத்திற்கு உங்களை ஆட்படுத்தி கொள்ளக்கூடாது. இல்லை என்றால் ஏதோ ஒரு படபடப்போடு எந்த ஒரு விஷயத்தையும் செய்யக்கூடாது. குறிப்பாக எதிரிகள் நிலையில ஒரு அரசு வேலையில இருக்கிறீர்கள் என்றால் அங்கு உங்களுக்கு ஏதேனும் ஒரு எதிர்நிலை இருக்கிறது என்றால் இப்போது படபடப்போ அல்லது என்னை விஞ்சி செய்ய முடியாது என்ற அந்த விட்டு கொடுக்காத போக்கோ இந்த வாரத்திலே உங்களுக்கு கை கொடுக்காது. ஆகினாலே அதிலே கவனமாக இருக்க வேண்டும். செவ்வாய் மற்றும் புதன் வாரம் முழுக்க இருக்கக்கூடிய நிலையில் தரக்கூடிய அந்த யோகம், உபயாச்சர யோகம் என்பது நிச்சயமாக மகிழ்ச்சியை தரும். செவ்வாய் மற்றும் புதன், 6ஆம் இடத்து செவ்வாய் விபரீத ராஜயோகத்தை தருகிறது. அது உங்களுடைய ராசிநாதன். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் வாரம் முழுக்க 4ஆம் இடத்துல புதன் இருப்பார். அந்த புதனோடு சந்திரன் இணையக்கூடிய, சுக்கிரன் இணையக்கூடிய அமைப்பு. ஆகையினால் புதிய வீடு, புதிய வாகனங்களுக்கான வாய்ப்பையும் தரும். அதனால் செலவுகள் கூடும். கைப்பணம் போகிறது என்று வருத்தப்பட தேவையில்லை. ஏதோ ஒரு சுப விஷயத்திற்காக உங்களுக்கு செலவுகள் காத்திருக்கிறது என்பதை இதனுடைய பொருளாக நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். வெற்றிக்கான வழி உங்களுடைய உழைப்பு எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு உங்களுக்கு வெற்றி என்பது இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடிய மேஷராசி என்பர்களே, 6ஆம் இடத்து செவ்வாய் சனியினுடைய பார்வை பெற்று இருந்தாலும் கூட உங்களுடைய ராசிநாதன் சாதகமான நற்பலன்களை உங்களுக்கு அருளக்கூடிய நேரம். அதனால் எதை செய்ய வேண்டுமோ அதை குறித்த நேரத்திலே செய்து வெற்றி பெற வேண்டும். சூரியன், கேது, சந்திரன் இணை வாரத்தினுடைய கடைசியில் இருக்கிறார். அதனால் ஆத்மகாரகனும் மனோகாரகனும் இணைந்து கிரகண தோஷ நிலையில இருப்பது அல்லது ராகு கேதுவின் அச்சில இருக்கக்கூடிய காரணத்தினால் சற்று கூடுதல் கவனத்தோடு இருந்தீர்கள் என்றால் தொல்லைகளிலிருந்து வெளிவந்து வெற்றிக்கான நிலையை நீங்கள் பெற முடியும். எதிரிகளிடமிருந்து எளிதிலே தப்ப ஒரு உபாயம், ஒரு வழியை கண்டுபிடிக்க முடியும். தொழில் வியாபாரத்திலே முன்னேற்றம் அடையக்கூடிய சூழ்நிலை என்பது இந்த கிரகங்கள் நிச்சயமாக தரக்கூடிய அமைப்பிலே இருக்கிறது.
23 கேது சூரியன் சந்திரன் இணைவு, இரு பிரத்யக்ஷ ஒளி கிரகங்கள் ஒரே அச்சு, அதாவது ராகுகேது அச்சில் இருப்பது சற்று கூடுதல் கவனம். இங்கு என்ன பரிகாரம் என்றால், எதை விட்டு கொடுத்து செல்ல முடியுமோ அதை விட்டு கொடுத்து செல்வது என்பது வெற்றிக்கான வழியை தரும். சுக்கிரன் பெயர்ச்சியின் காரணமாக புதிய விஷயங்களிலே உங்களுக்கு தேவையான விஷயங்களை, ஒரு வீடு, வாகனம், ஒரு எலக்ட்ரானிக் உபகரணங்கள், உங்களுக்கு தேவையான லேப்டாப், மடிக்கணினி போன்ற விஷயங்கள் எதை நீங்கள் பயன்படுத்தி அனுபவிக்க முடியுமோ அந்த விஷயங்களை வாங்குவதற்கான வாய்ப்பு ஏற்படும். வாழ்க்கை துணையின் பெயரிலும் கூட ஏதேனும் சொத்து வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி தரும். தொழில் வேலையில எந்த விதமான மன அழுத்தமும் தாக்கத்தை ஏற்படுத்தாத அளவிற்கு கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்க வேண்டும் என்பதுதான் பரிகாரமாக இருக்கும். பரணி நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடிய மேஷராசி என்பவர்களுக்கு இந்த சுக்கிரன் என்பது சுகமான ஒரு நிலைக்கு இருப்பதனால் வெற்றிக்கான வழி அனுகூலம் எல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். என்றால் இந்த வாரத்தில் சுக்கிரன் 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்திற்கு சுக்கிரனுடைய அந்த பயணம் என்பது இருக்கிறது. ஆகையினால் புதிய நட்பு, புதிய உறவு இவையெல்லாம் ஏற்படுவதற்கு, இவர்களின் மூலமாக ஆதரவு என்பது ஏற்படுவதற்கு நிச்சயமாக இருக்கும். ஆகையினால் எந்த ஒரு விஷயமும் உறவு நட்புகளிடம் பகைமை பாராட்டாமல் உண்மையை பேசி தேவையான விஷயத்தை கேட்டு பெறுவதன் மூலமாக வெற்றியை தரக்கூடிய அமைப்பை இந்த பரணி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் ஏற்படுத்திக் கொள்ளலாம். திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் அல்லது காதல் வெளிப்பட்டு அது திருமணத்திலே முடியக்கூடிய அமைப்பையும் இந்த வாரம் தருகிறது. வேலையில நாட்டத்தோடு இருந்தீர்கள் என்றால் ஏற்றம் என்பது உங்களை தேடி வரக்கூடிய அமைப்பு. பணத்திற்கு பிரச்சனை இல்லை. ஆனால் வீண் விரை செலவுகளை லக்ஸரி ஐட்டம் வாங்கி செலவு செய்யக்கூடாது. கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்திருக்கக்கூடிய மேஷராசி என்பர்களே, சற்று அந்த சூரியன் கேதுவோடு இணைந்திருக்கிறார். ஆகையினால அதிகப்படியான ஈகோ வெளிப்படுத்தாமல் இருக்க வேண்டும். ஏதோ ஒரு விஷயம் உங்களுடைய மனதில் இருக்கிறது, அது ஏதோ தொடர்ந்து நெருடலை தருகிறது என்றால் அதை எப்படி தவிர்ப்பது என்று பெற்றோர் பெரியோர் ஆலோசனை பெற்று செய்யும் போது வெற்றி என்பது நிச்சயமாக உங்களுக்கு அமையும். அது மட்டுமல்லாமல் நல்ல விஷயங்களை மற்றவர்களிடம் கேட்டு செயல்படும் போது கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மேஷராசி என்பவர்களுக்கு வெற்றிக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். அதிகாலை சூரியன் எழுவதற்கு முன்பாக எழுந்து உங்களுடைய வேலைகளை செய்ய துவங்க வெற்றியை ஏற்படுத்தும். சனிக்கிழமை அனுமன் வழிபாடு, அனுமனுக்கு நெய் தீபம் இட்டு வழிபாடு. வியாழக்கிழமைகளிலே பெருமாள் வழிபாடு, வியாழன் மற்றும் வெள்ளி மாலையிலே நெய் தீப வழிபாடு என்பது வெற்றியை நிச்சயமாக தரும். அதைத் தொடர்ந்து செவ்வாய், சஷ்டி மற்றும் கிருத்திகை நட்சத்திர நாட்களிலே, சஷ்டி திதி மற்றும் கிருத்திகை நட்சத்திர நாட்களிலே முருகன் வழிபாடு உங்களுக்கு அசாத்திய தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் உயர்த்தி வெற்றிக்கான வழிகளை மேலும் பிரகாசப்படுத்தும்.
அன்பு நேயர்களே, வாரத்தினுடைய துவக்கம் திங்கட்கிழமை மட்டும்தான் சந்திரன் தனித்த சந்திரனாக ரிஷபராசியில இருப்பார். அப்போதும் கூட சனி பகவானினுடைய பலம் பொருந்திய மூன்றாம் பார்வை பிடியில இருப்பார். ஆகையினால சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களை யோசிப்பது கூட கூடாது. அதற்கு அடுத்தது ஆகஸ்ட் 19, 20 மிதுன ராசியிலே சந்திரன் குரு சுக்கிரனோடு இணைவு. இது கஜகேசரி யோகம் மற்றும் பல விஷயங்களை அற்புதமாக தரும் திரிகிரக யோகத்தை தருகிறது. அதேபோல் ஆகஸ்ட் 21, 22 ஆகிய இரு தினங்களிலும் சுக்கிரன் புதன், ஏனென்றால் சுக்கிரனுடைய பெயர்ச்சி நடந்துவிடுகிறது. சுக்கிரன் புதன் மற்றும் சந்திரன் இணைவு என்பது அற்புத மகாலட்சுமி யோகத்தை உங்களுக்கு தருகிறது. ஆகையினால் ஸ்ரீநிதியை பெற வேண்டும் என்ற அந்த அற்புத லக்ஷ்மியினுடைய நிதி தனதானிய சம்பத்தை பெறுவதற்கு சிறப்புகளை இந்த நாளிலும் திரிகிரக யோகம் தரும். அடுத்தது ஆகஸ்ட் 23, 24 சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை சிம்ம ராசியில ஏற்கனவே சூரியன் கேது, அங்கு சந்திரன் சென்று 3 கிரக இணைவு. ஆகையினால் திரிகிரக இணைவு என்பது இந்த வாரம் முழுக்க இருக்கிறது. பல நிலைகளிலே கவனத்தோடு இருந்தால் வெற்றியை நழுவ விடாமல் பெற முடியும். திங்கட்கிழமை ஆவணி 2 ஆகஸ்ட் 18 2025 5:22 PM வரை தசமி, அதன் பின்னர் ஏகாதசி. 2:06 AM வரை மிருகசீரிடம் நட்சத்திரம், அதன் பிறகு திருவாதிரை நட்சத்திரம். திங்கட்கிழமை நாள் முழுவதும் சித்த யோகம். கரிநாள் தோஷம் என்பது காலை 6:30 மணி வரை இருக்கும். அதன் பின்னர் கரிநாள் தோஷம் என்பது இருக்காது. அதனால் தேவையான எல்லா நல்ல காரியங்களும் பூஜைகளும் செய்வது ஏற்ற நல்ல பலன்களை தரும். முன்னோர்க்கான வழிபாடு என்பது தவிர்ப்பது நிச்சயம் இந்த நாளிலே மிக முக்கியம். திதி தர்ப்பணம் தரக்கூடாது. ஆனால் திருமணம் சார்ந்த காரியங்களை துவங்குவது என்பது நிச்சயம் இந்த நாளிலே செய்யலாம். அடுத்தது செவ்வாய்க்கிழமை ஆவணி 3 ஆகஸ்ட் 19 2025 3:32 PM வரை ஏகாதசி, பின்னர் துவாதசி. 1:07 AM வரை திருவாதிரை நட்சத்திரம், அதன் பிறகு புனர்பூசம். இரவு 1:07 வரை, அதாவது நள்ளிரவு வரை மரணயோகம். அதனால் நாள் முழுவதும் மரணயோகம். இந்த நாளில நீங்கள் நினைத்த விஷயத்தை நிறைவேற்றிக் கொள்வதற்கு ஏற்ற விரதம் ஏகாதசி விரதம். விஷ்ணுவிற்காக விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வது என்பது ஏற்றத்தை தரும். வட இந்தியாவிலே அஜா ஏகாதசி என்று இந்த நாளிலே விரதம் இருந்து வழிபாடு, விஷ்ணுவிற்கான வழிபாடு ஏற்றத்தை தரக்கூடியதாக அமையும். அடுத்தது புதன்கிழமை ஆவணி 4 ஆகஸ்ட் 20 2025 1:58 PM வரை துவாதசி, அதன் பின்னர் திரையோதசி.
12:27 AM வரை புனர்பூசம் நட்சத்திரம், அதன் பிறகு பூசம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம். இது ஆவணி மாதத்திலே வரக்கூடிய முதல் சுப முகூர்த்த நாள், ஜெய துவாதசி. அதனால் காலையிலே பெருமாள் வழிபாடு வெற்றிகளை தரும். மாலையிலே 4:30 மணி முதல் 6 மணிக்குள்ளாக பிரதோஷ வேளையிலே இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்கள் சென்று அங்கு நந்தி பகவானுக்கு நடக்கக்கூடிய அபிஷேகங்கள் ஆராதனையை கண்டு சிவன் மற்றும் அம்பாளை வழிபடுவது என்பது வெற்றிக்கான வழிகளை தரும். இந்த நாளிலே புதுமனை புகுவிழா, வாஸ்து பரிகாரம், காது குத்துதல், பதவியேற்றல், ஏர் உழ, சீமந்தம், புதிய வாகனம் ஏற்றம் என்று எல்லா நல்ல காரியங்களும் செய்வதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அன்ன பிரசன்ன முகூர்த்தம் என்றால் மாலை 3:24 முதல் 3:24 PM முதல் இரவு 22, அதாவது இரவு 10 மணி வரை இருக்கிறது. அடுத்தது வியாழக்கிழமை ஆவணி 5 ஆகஸ்ட் 21 2025 12:45 PM வரை திரையோதசி, அதன் பின்னர் சதுர்த்தசி. 12:08 AM வரை பூசம், அதன் பிறகு ஆயில்யம் நட்சத்திரம். நாள் முழுவதும் சித்த யோகம். இது ஆவணி மாதத்திலே இரண்டாம் சுப முகூர்த்த நாளாக அமைகிறது. சிவராத்திரி, யதிபாத சிரார்த்தம், குரு புஷ்யம், அம்பாளுக்கு தயிர் சாதனம் நிவேதனமாக வைத்தால் தொட்டது துலங்கும், எடுத்த காரியத்திலே வெற்றி என்பது இருக்கும். மீட்டிங்ஸ் ஏற்பாடு செய்ய, ஏதேனும் ஒரு அசோசியேஷன் இருக்கிறது என்றால் அங்கு சபைகளை கூட்ட, திருமண ஏற்பாடு செய்ய, வீடு கட்ட, வீடு கிரகப்பிரவேசம் செய்ய, மருந்து உண்ண, வெளிநாடு செல்ல அன்னப்பிரசன முகூர்த்தம் இந்த நாளிலும் இருக்கிறது. இந்த நாளில் அன்னப்பிரசன முகூர்த்தம் என்பது காலை 8:26 முதல் மதியம் 3:20 வரை. அடுத்தது வெள்ளிக்கிழமை ஆவணி 6 ஆகஸ்ட் 22 2025 11:56 AM வரை சதுர்த்தசி, அதன் பின்னர் அமாவாசை. ஆகையினாலே 11:56 AM பின் அமாவாசை வருகிறது வெள்ளிக்கிழமை என்று. நட்சத்திரம் ஆயில்யம் நட்சத்திரம் 12:16 AM வரை, பிறகு மகம். பகல் 11:56க்கு பின்னர் அமாவாசை துவங்குகிறது. நாள் முழுவதும் மரணயோகம், வாஸ்து நாளாக அமைகிறது. வாஸ்து நாளிற்கு மரணயோகம், ராகுகாலம், யமகண்டம் எல்லாம் பார்க்க தேவையில்லை. இந்த வாஸ்து நாள் என்பது 3:18 PM முதல் 3:54 PM வரை மாலை வேளையிலே அமைகிறது. வாஸ்து நாளிலே மரணயோகம் வேண்டாம் என்று பார்ப்பவர்கள் வேறு ஒரு நாளை அமைத்துக் கொள்ளலாம், தவறில்லை. அடுத்தது விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 7 சனிக்கிழமை, ஆவணி 7 ஆகஸ்ட் 23 2025 11:36 AM வரை அமாவாசை.
அதன் பின்னர் பிரதமை. மகம் நட்சத்திரம் 12:54 AM வரை, பிறகு பூரம் நட்சத்திரம். நாள் முழுவதும் அமிர்த சித்தயோகமாக அமைகிறது. இந்த நாள் தன்ய நாள். புதிய சுபகாரியங்களை செய்யக்கூடாது. இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, தீப வழிபாடு, யாகம் செய்ய இந்த நாள் ஏற்றதாக இருக்கிறது. இந்த சனிக்கிழமை நாளன்று எல்லாவற்றிற்கும் மிக முக்கியம் தர்பை புல்லாக இருக்கும். அந்த தர்பை புல்லை பறிப்பதற்கு ஏற்ற நாள், பிண்ட பித்ரு யஜ்யம் செய்ய ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை ஆவணி 8 ஆகஸ்ட் 24 2025 11:48 AM வரை பிரதமை, அதன் பின்னர் துவிதியை. பூரம் நட்சத்திரம் 2:05 AM வரை, பிறகு உத்திரம் நட்சத்திரம். நாள் முழுவதும் அமிர்த சித்தயோகமாக அமைகிறது. இந்த நாள் மாலை வேளையிலே சந்திர தரிசனம். சந்திர தரிசனத்தை காணும் போது ஞாபக சக்தி அதிகரிக்கும். புதிய திருமணம், புதிதாக திருமணம் நடந்திருக்கக்கூடிய தம்பதியினர் இந்த சந்திர தரிசனத்தின் மூலமாக அந்த மன இணக்கத்தை பெற முடியும், ஞாபக சக்தி அதிகரிக்கும் என்று போற்றப்படுகிறது. அன்பு நேயர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் தொடர்ந்து இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். தொடர்ந்து இணைந்து உங்களுடைய ஆதரவை தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.